Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதியின் சித்திரை புத்தாண்டு வாழ்த்து. ரகசியமாக வாகனங்களை இறக்குமதி செய்த முன்னாள் எம்பிக்களுக்கு அனுர எச்சரிக்கை. மினுவாங்கொடையில் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் பலி. புத்தாண்டை முன்னிட்டு கொழும்பிலிருந்து வெளியேறிய 5 லட்சம் பேர். புத்தாண்டில் ஓடும் தொடருந்தில் ஏறி காலை இழந்த நபர். பண்டிகை காலத்தை முன்னிட்டு போலீசாரின் விசேட சோதனை நடவடிக்கை. மரத்தில் மோதிய வேன் தம்பதியருக்கு நேர்ந்த கதி. மீறினால் பாயப்போகும் சட்டம். மதுபான சாலைகள் தொடர்பில் வெளியான எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். வீழ்ச்சி அடைந்திருந்த நமது நாட்டை கடந்த சில மாதங்களாக மீண்டும் கட்டியெழுப்பி பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியாக புதிய நிலைக்கு உயர்த்தி வைத்துள்ளோம். அந்த வெற்றிகள் அனைத்தும் இந்நாட்டு மக்களுக்கே உரித்தாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, பௌதீக மற்றும் ஆன்மீக ரீதியாக புதிதாக எதிர்பார்ப்புகளை அடையாளப்படுத்தும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை நாடு என்ற வகையில் பல வெற்றிகளை அடைந்து கொண்டு சிறந்த மற்றும் புதியதொரு தேசத்தை உருவாக்கும் கனவிற்காக இடைவிடாமல் போராடும் வேளையில் நாம் கொண்டாடுகிறோம். வீழ்ச்சி அடைந்திருந்த நமது நாட்டை கடந்த சில மாதங்களாக மீண்டும் கட்டியெழுப்பி பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியாக புதிய நிலைக்கு உயர்த்தி வைத்துள்ளோம். அந்த வெற்றிகள் அனைத்தும் இந்நாட்டு மக்களுக்கே உரித்தாகும். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் மக்கள் மீது வைத்த நம்பிக்கையை நாட்டில் மாற்றம் ஏற்படுவதற்கு வழிவகுத்தது. பூகோள அரசியல் சவால்களுக்கு மத்தியில் சரிந்து விடாமல் நாட்டிற்காக நமது பொறுப்பை மேலும் வலுவாக நிறைவேற்றும் துணிச்சல் எமக்கு உள்ளது. மேலும் பூகோள அரசியலை போன்றே தேசிய ரீதியாக நாட்டின் முன்பிருக்கும் அனைத்து விதமான சவால்களையும் எதிர்கொள்ள தேவையான திட்டங்களை அரசாங்கம் தற்போது செயல்படுத்தி வருகிறது. மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையிலான பௌதீக மற்றும் ஆன்மீக தொடர்புகளின் தனித்துவம் புத்தாண்டு மரபுகளினால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அவை சிங்கள மற்றும் தமிழ் இனங்களுக்கு இடையில் காணப்பட்ட வரலாற்று பிணைப்பு மற்றும் சக வாழ்வின் உயிர்ப்புள்ள சான்றாக விளங்குகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்டிருந்தாலும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரகசியமாக வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு சட்டவிரோதமாக வாகனங்களை இறக்குமதி செய்து அவற்றை பதிவு செய்யாமல் ஓட்டும் நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக எங்கள் கிராமங்களில் மக்கள் போலீசாருக்கு பயந்து ஒளிந்து கொள்கிறார்கள். கடந்த சில நாட்களில் என்ன நடந்தது? நாங்கள் தேடுகிறோம். IGP எங்கோ ஒளிந்து கொண்டிருக்கிறார். யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும், சட்டத்திற்கும் பயப்பட வேண்டும். கடந்த காலத்தில் இலங்கைக்குள் வாகனங்களை இறக்குமதி செய்வது தடை செய்யப்பட்டது. ஆனால் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்களிடம் வாகனங்கள் உள்ளன. வாகனங்கள் பதிவு செய்யப்படாமல் வீதியில் இயக்கப்படுகின்றன. அதற்கு என்ன அர்த்தம்? அமைச்சர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எந்த சட்டங்களும் இல்லை என்பதா எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கம்பகா மினுவாங்கொடை பகுதியில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக ஒருவர் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மினுவாங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவல் பொல பகுதியில் இன்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர் தேவல் பொல பகுதியினைச் சேர்ந்த 73 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்தவரின் வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் சந்தேக நபரின் வீட்டிற்கு செல்வது தொடர்பான தகராறு காரணமாக இந்த கொலை நடந்துள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலைக்கு பிறகு சந்தேக நபர் அந்த பகுதியை விட்டு தப்பி சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு கொழும்பிலிருந்து 5 லட்சம் பேர் வெளியேறியுள்ளதாக போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி கடந்த 9ஆம் தேதி முதல் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மற்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளில் சுமார் 5 லட்சம் பயணிகள் கொழும்பிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புத்தாண்டை முன்னிட்டு பிரயாணங்களை மேற்கொள்ளும் மக்களுக்காக நேற்று மேலதிகமாக பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. எனினும் பயணிகளின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் குறைவடைந்துள்ளதாக போக்குவரத்து அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பணிபுரியும் பெரும்பாலான மக்கள் கடந்த சில நாட்களாக தங்கள் சொந்த இடங்களுக்கு சென்றுள்ளமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் கொழும்பிலிருந்து செல்லும் பயணிகளுக்காக இன்று மேலதிகமாக பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் செயற்பாட்டு மற்றும் சேவை மேற்பார்வை பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஓடும் தொடருந்தில் ஏற முயன்ற வயோதிபர் ஒருவர் தவறி விழுந்து படுகாயமடைந்துள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் மட்டக்களப்பு மாவட்ட எல்லைப் பகுதியான ரிதித்தென்னை தொடருந்து நிலையத்தில் வைத்து இடம்பெற்றுள்ளது. இதில் 60 வயதுடைய நபர் ஒருவரே காயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் வயோதிபரின் இடது கால் சத்திர சிகிச்சையின் பின்னர் அகற்றப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்று தொடருந்து ரிதிதென்னை நிலையத்தில் நிறுத்திவிட்டு மீண்டும் செல்லும் போது வயோதிபர் ஒருவர் ஏற முற்பட்ட போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பண்டிகை காலம் காரணமாக போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளில் போலீசார் தீவிரம் காட்டி வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மது போதையில் வாகனம் ஓட்டுபவர்களை அடையாளம் காண சிறப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். புத்தாண்டின் போது விபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அவர் பொது மக்களுக்கு தெரிவிக்கின்றார். பண்டிகை காலத்தில் தீவு முழுவதும் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டுள்ள காவல்துறையினரின் எண்ணிக்கை 35,000க்கும் அதிகமாகும். அனுராதபுரம் பாதணிய வீதியில் மகவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெத்த பகிவுவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர். வேன் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி வீதியோரத்தில் இருந்த மரத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் வெளிவேறிய கொச்சிவத்தை பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடைய கணவனும் 53 வயதுடைய அவரது மனைவியும் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். விபத்து தொடர்பில் மகவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இன்று வரை மூடப்பட்டுள்ளன. இந்த காலப்பகுதியில் திறக்கப்படும் மதுபான சாலைகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுவரி திணைக்களம் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதேவேளை தமிழ் சிங்கள புத்தாண்டு காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் விநியோகத்தினை தடுக்கும் வகையில் கடந்த 3ஆம் தேதி முதல் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன்படி நேற்று வரை 1320 சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை எதிர்வரும் 17ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் அந்த திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.